ஹாய், வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை கேட்குறவங்க எல்லாரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க, நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் உன்மடி சேர்ந்தால் அத்தியாயம் 13. ஸ்ரீமதி போன்ற பரம்பரை பணக்காரர்களுக்கு கௌரவம் ரொம்ப முக்கியம். எது போனாலும் பரவாயில்லை, பரம்பரை கௌரவம் போகக்கூடாது என்று நினைப்பார்கள். அப்படித்தான் இவருக்கு ஐயோ, இத்தனை நாள் சம்மந்தி வீட்டாரை அரட்டி உருட்டி விட்டு இப்போ இப்படி தலைகுனிய வேண்டி இருக்கே என்று பயந்துதான் போனார். ஐயோ, ரெண்டு பேரும் ஏன் இப்படி மாற்றி மாற்றி சண்டை போடுறீங்க? வீட்டில் இருக்கிற பிரச்சனை பத்தாதா உங்களுக்கு என்று ஸ்ரீமதி பேச, எல்லா பிரச்சனைக்கும் ஒரே தீர்வு ஸ்ரீ குரூப்ஸு நம்ம கைக்கு வர்றது தான் என்றாள் வஞ்சிதா. அதுதான் என்னால் முடியலை, நான் அமெரிக்கா போகிறேன்னு நித்யன் சொல்லிட்டு போயிட்டானே என்று மிருதுளா சொல்ல, அவர் சொன்ன கடைசி ஐடியாவுக்கு நீங்கள் ஒத்துக்கலை, அப்புறம் அவர் என்ன செய்வார்? அதுதான் போகிறேன்னு கிளம்புறாரு. நீங்கள் எந்த காலத்தில் இருக்கீங்க? இது இன்டர்நெட் உலகம். இப்போ போய் அவங்க இவங்க அப்படின்னு பேசுகிறீங்க. இதெல்லாம் இந்த காலத்துக்கு ஒத்து வராது. அவங்களே அந்தஸ்து, அவங்களோட அந்தஸ்து இன்னைக்கு எங்கேயோ போயிருச்சு. நீங்கள் இன்னும் பழைய காலத்து பழக்க வழக்கங்களை கட்டிக்கிட்டு அழுகிறீங்க. நம்ம குடும்பத்துக்கு இது நல்லதுன்னு பார்த்து செய்யுங்க என்றாள் வஞ்சிதா. ஸ்ரீமதி அமைதியாக இருக்க, அண்ணி, அவன் காதலிச்சவளை கூட நமக்காக விட்டுட்டு வந்து இப்போவும் நமக்காகத்தான் இந்த பொண்ணை கட்டிக்க போகிறான். இந்த பொண்ணை கட்டினால் நித்தியன் நம்ம கூடவே இருப்பான் என்றார் சுமங்கலி. உனக்கு ஓம் பிரச்சனை, இவங்களுக்கு இவங்க பிரச்சனை. ஆனால் எனக்கு முக்கியம் என் குடும்ப பாரம்பரியம். இந்த வீட்டிற்குள் அவளை மருமகளாய் எப்படி என்னால் ஒத்துக்க முடியும்? அவள் என்ன ஜாதி என்று கூட நான் இப்போ நினைக்கலை. ஆனால் அம்மா அப்பா யாருன்னு தெரியாதவளை எப்படி நம்ம வீட்டு மருமகளாக ஒத்துக்கிறது? அதுதான் தயக்கமாக இருக்கு என்று ஸ்ரீமதி இழுக்க, அண்ணே, எத்தனையோ இழந்துட்டோம். இனி இழக்க நம்மக்கிட்ட இருக்கிறது குடும்ப கௌரவம், கௌரவ சின்னமான அந்த ஸ்ரீ குரூப்ஸ் தான். அதை வேற யாருக்கும் விட்டுறக்கூடாது. அதற்கு இந்த திருமணம் நடந்தால் தான் நல்லது என்றார் மிருதுளா. உனக்கு உலகத்தை பற்றி என்ன தெரியும் மிருதுளா? நீ உன்னை போலவே எல்லாரையும் நினைக்கிற. ஆனால் உலகம் அப்படி இல்லை. இந்த கல்யாணம் நடந்தால் நம்மளை வம்பிழுத்து பேசவே ஒரு கூட்டம் காத்துக்கிட்டு இருக்கு, காரை எடுத்துக்கிட்டு வந்துடும். இந்த திருமணம் நடக்காட்டியும் இனி நீங்கள் ஸ்ரீ குரூப்ஸ் இல்லையாமே, அப்போ வேற யாரு என்று உங்ககிட்டயே கேட்பாங்க. என்ன சொல்லுவீங்க? வீட்டில் இருக்கிற எங்களுக்கு நல்லது செஞ்சுட்டு வம்பு பேச வர்ற கூட்டத்தை சமாளிங்க. இல்லையா என்கிட்ட விடுங்க, நான் அவங்கள பேசி சமாளிக்கிறேன் என்றாள் வஞ்சிதா. அவளுக்குத்தானே அவள் கஷ்டம் புரியும்.
ஸ்ரீநிதிக்கு அம்மாவோட நகை மாமியார் நகை என்று இருக்கு. ஆனால் இவளுக்கு அந்த அளவு நகை இல்லை. சொத்து என்று அவளிடம் எதுவும் இல்லை. அவள் அம்மா வீடு பணக்காரர்கள்தான். ஆனாலும் 3 பெண்கள் உள்ள வீடு, அண்ணன் ஒருத்தன். அதனால் அங்கே மாமியார் வீடு தாழ்ந்து விட்டது என்று தெரிந்தால் அவளுக்குத்தான் தலையிறக்கம். அதனால்தான் சுதன் சொன்னதற்கு சரி என்று ஸ்ரீமதியிடம் பேசுகிறாள். ஸ்ரீமதி குடும்பத்தாரை பார்த்தாள். அனைவரும் அவரைத்தான் ஆர்வமாக பார்த்து கொண்டிருந்தார்கள். ஸ்ரீதரன் மட்டும் அமைதியாக இருக்க, என்னடா நீ எதுவுமே பேசாம இருக்கிற என்று ஸ்ரீமதி கேட்க, என்ன பேசுறது? எது நடக்கணும்னு இருக்கோ அது நடந்தே தீரும். நீயும் நானும் ஒரு கருவிதானே என்றார். நீ இப்படி வேதாந்தம் பேசி பேசித்தான் இந்த ஃப்ராடு பயலுக 2 பேரும் நம்ம குடும்பத்தை இந்த நிலைக்கு கொண்டு வந்துட்டானுங்க. அதுவும் உனக்கே தெரியாமல் உன்கிட்ட கையெழுத்து வாங்கி உன் சொத்தை வித்துட்டானுங்க. இப்போவாவது நீ கொஞ்சம் சுதாரிக்க கூடாதாடா என்றார் ஸ்ரீமதி. போக்கா, சொத்து இருந்திருந்தா நான் யாருக்கு கொடுக்க போறேன்? நம்ம பசங்களுக்கு தான் கொடுப்பேன். இப்போ அவனுங்க என்னை கேட்காம எடுத்துக்கிட்டானுங்க. என்ன ஒன்று, அதை ஒழுங்காக வச்சுருந்தா இப்போ எல்லாருக்கும் நல்லது. சொத்தும் போய் இப்போ பெரிய பிரச்சனையிலையும் சிக்கிக்கிட்டானுங்க. அவங்க வெளியேற ஒரு வழி கிடச்சிருக்கு, ஏதோ செய்யுங்க என்றார். அவருடைய பேச்சை கேட்டு ஸ்ரீவத்சனும் சுதனும் குன்றை போனார்கள். அவர்கள் செய்தது கிரிமினல் குற்றம். அவர் மட்டும் போலீசுக்கு போயிருந்தால் இந்நேரம் கம்பி எண்ண வேண்டி இருக்கும். நித்தியன் போகலை என்றால் அதற்கு அண்ணன் அக்கா என்று காரணம் இருக்கு. ஆனால் இவர்கள் பாவம்தானே என்று கூனி குறுகி போனார்கள். சுதன், நித்தியன் எங்கே? அவன் வெளியே போயிருக்கிறான், வந்துருவான் என்றான். ஸ்ரீமதி, இந்த திருமணத்தை எப்படி நடத்துவது? வீட்டின் கடைசி கல்யாணம். ஸ்ரீநிதி ஸ்ரீதரன் இருவருக்கும் ஸ்ரீசுதன் இருவருக்கும் மிகப்பெரிய அளவில் பல கோடிகளை தண்ணீராக இறைத்து அவர்கள் அப்பா திருமணம் பண்ணி இருந்தார். ஆனால் இப்போ அப்படி செய்யும் நிலையில் அவர்கள் இல்லை. கம்பெனி வரவு செலவு கணக்கில் இவர்கள் பணம் எடுக்க முடியாமல் கோர்ட் மூலம் ஸ்டே ஆர்டர் வாங்கிவிட்டார்கள் எதிரி கம்பெனி. அதனால் பிஸ்னஸ் பண்ணவே ரொம்ப சிரமப்படுகிறார்கள். இதில் தித்தியனுக்கு திருமணம் என்பதே பெரிய விஷயமாக இருந்தது. பணத்திற்கு என்ன செய்வது? நம்ம முறைப்படி மணமகளுக்கு தாலி, சேலை, செயின், வைர முகப்பு எல்லாம் ஒரு பெரிய தொகை வரும். ஆனால் அதற்கு கூட இவனுங்க எல்லாத்தையும் தொடச்சு வச்சிருக்கிறானுங்களே என்றார் ஸ்ரீமதி.
அண்ணி, என்னோட நகை இருக்கு தாரேன், அதை வைத்து எல்லாம் செய்யலாம் என்றார் சுமங்கலி. ஆமாடி, உன் புருஷன் இருக்கிறதையெல்லாம் இவனுங்க ரெண்டு பேருக்கும் கொடுத்துட்டு ஏமாந்து நிற்கிறான். அது பத்தாதுன்னு நீ சின்னவனுக்கு கொடுத்துட்டு நிற்பியா என்று ஸ்ரீமதி அதட்ட, அவன் என் பிள்ளைதானே, நான் செய்யக்கூடாதா என்று சுமங்கலி பாவமாக கேட்க, சித்தி உங்களோடது எல்லாம் எனக்குத்தான், ஆனால் இப்போ நீங்கள் தர வேண்டாம், எனக்கு வேண்டும் என்ற போது நானே வாங்கிக்கிறேன் என்றபடி வந்தான் நித்யன். யாருடா அதுக்குள்ள அவங்கிட்ட சொன்னது என்று ஸ்ரீமதி கேட்க, அண்ணி நான் தான், இது ரொம்ப சந்தோஷமான விஷயம்தானே, அதுதான் என்று அசடு வழிந்தார் சுமங்கலி. அடியே நீ இருக்கியே, இந்த பசங்களை விட நீ ரொம்ப வேகமாக இருக்காய்டி, மெதுவா போ, இந்த வேகத்தில் நீ போனால் எதுலையாவது மோதி குப்புற விழுந்துருவ என்று ஸ்ரீமதி கேலி செய்தார். நித்தியன் நேராக வந்தவன் சித்தியின் மடியில் படுத்துக்கொண்டு சித்தப்பா மடியில் காலை வைத்து கொண்டான். வெகு வருடங்களுக்கு பிறகு தன் மடி சாய்ந்த தன் வளர்ப்பு மகனை கண்ணீர் வடிய தன் பெறாத வயிற்றோடு கட்டிக்கொண்டார் சுமங்கலி. இந்த காட்சி அங்கே இருந்த அனைவரையும் உலுக்கியது. மிருதுளா புன்னகையுடன் இருக்க, டே உனக்கு 7 கழுத வயசாயிருச்சு, எழுந்துரு, இனி சித்தி மடியில உன் பிள்ளைகளுக்குத்தான் இடம் என்றாள் ஸ்ரீநிதி தம்பியிடம் வம்பிழுக்க. இல்லை, எனக்கு எப்பவும் சித்தி மடிதான் என்றான். உன் பொண்டாட்டி வந்த பிறகு இதையெல்லாம் சொல்லுடா, நாங்கள் நம்புகிறோம், இப்போ நடக்க வேண்டியதை பார்ப்போம் என்று காரியத்தில் கண்ணாக இருந்தான் சுதன். அதுவரை அமைதியாக இருந்த ஸ்ரீவத்சன், நீ ரொம்ப கில்லாடிடா என்றான். ஸ்ரீமதி அவர்களின் குடும்ப ஜோசியரை போனில் அழைத்து நாளைக்கு நல்ல நாளா என்று கேட்க, நல்ல முகூர்த்த நாள் என்றதும், நித்தியன் நாளைக்கு காலை 9 மணிக்கு மேல் பெண் பார்க்க வர்றோம் என்று சொல்லிவிடு என்றார். என்ன நீ அவனை சொல்ல சொல்றீங்க, நீங்க தானே நம்ம வீட்டு பெரியவர், நீங்களே ஃபோன் பண்ணி சொல்லுங்க, அதுதான் மரியாதையா இருக்கும் என்றார் சுமங்கலி. சரி, அதுவும் சரிதான் என்ற ஸ்ரீமதி ஃபோன் போட்டு கொடு என்றார். நித்தியனும் தன் ஃபோனில் கார்த்திகேயனை அழைத்து, அத்தை உங்ககிட்ட பேசணுமாம் அங்கிள் என்று சொல்ல, கொடுப்பா என்றார் அவர் சந்தோஷமாக. இத்தனை நாள் நித்தியனிடம் இருந்து எந்த தகவலும் வரலை என்றதும் நம்ம ஆசை நிறைவேறாதோ என்று தான் நினைத்திருந்தார். ஆனால் இப்ப அவன் அத்தை பேசணும் என்றதுமே திருமண விஷயம்தான் என்று புரிந்துவிட்டது. ஹலோ, நான் நித்தியனின் அத்தை பேசுகிறேன். எங்கள் நித்தியனுக்கு உங்கள் வளர்ப்பு மகளை பெண் கேட்டு நாளைக்கு வர்றோம், உங்களுக்கு சௌகரியப்படுமா என்றார். ரொம்ப சந்தோஷம் அம்மா, கண்டிப்பாக வாங்க, நாங்கள் காத்திருக்கிறோம் என்றார். சரிங்க என்று ஃபோனை வைத்துவிட்டு, எல்லாருக்கும் சந்தோஷமா? நாளைக்கு எல்லாரும் ரெடியாகுங்க. ஸ்ரீநிதி நாளைக்கு சும்மா போக முடியாது, என்னென்ன கொண்டு போகணும் என்று சொன்னவர், சுமங்கலி நீயும் நிதியும் வாங்கிடுங்க என்றார். சரியண்ணி என்றார் அவர் துள்ளி குதிக்காத குறையாக. இத்தனை நாளாக அந்த வீட்டில் இருந்த சோகம் விடைபெற்று அங்கே ஒரு திருமணத்திற்கான கலகலப்பு கூடியது. ஆனால் ஸ்ரீவத்சனும் சுதனும் சேர்ந்து அடுத்து நித்தியன் என்னவெல்லாம் செய்ய போறானோ என்ற கலக்கத்தில் இருந்தார்கள். ஏற்கனவே இத்தனை நாட்கள் ஆடிட்டரை வைத்துக்கொண்டு எல்லா கம்பெனி கணக்கு வழக்குகளையும் சரிபார்த்தான். நிறைய தகுடு தித்தங்கள் நடந்து இருந்தது. அதற்கு காரணம் உடையவர்கள் முதலாளிகள் ரெண்டு பேரும் வேற பிரச்சனையில் மாட்டியிருக்க இங்கே கவனிக்க மாட்டார்கள் என்று நிறைய கையாடல் பொய்க்கணக்கு என்று ஊழியர்கள் தங்கள் கைவரிசையை காட்டியிருந்தார்கள். எல்லாத்தையும் கண்டுபிடித்து லெஃப்ட் அண்ட் ரைட் வாங்கி இருந்தான். பலரை கம்பெனியை விட்டு அனுப்பிவிட்டான். அதற்கு மேல் நடவடிக்கை எடுக்க முடியாமல் கோர்ட் ஆர்டர் அவன் கையை கட்டி போட்டு விட்டதால் தான் இத்தனை நாள் அமைதியாய் இருந்தான். இனி அப்படி இருக்க மாட்டான் என்று தெரிந்தது. மொத்த குடும்பமும் கொஞ்சம் கொஞ்சமாக திருமணத்தை எப்படி நடத்துவது என்று பேசியதால் அந்த வீட்டில் திருமணக்கலை கட்டியது. ஸ்ரீமதி போன் பேசிய போது அவருடைய தொகுதியில் நலத்திட்ட உதவிகள் செய்ய போயிருந்த கார்த்திகேயன் உடனே ரபினேஷிற்கு ஃபோன் பண்ணி, ரபி, நாளைக்கு காலையில் 9 மணிக்கு மேலே நம்ம சின்ன பாப்பாவை பெண் கேட்டு நித்தியன் வீட்டில் இருந்து வர்றாங்க. அதற்கான ஏற்பாடு எல்லாம் பக்காவாக பண்ணிடு. அம்மா கிட்டேயும் சொல்லிடு. அவங்க பெரிய இடம். இன்னைக்கு அவங்க கிட்ட பணம் இல்லாமல் இருக்கலாம், ஆனால் பெரியவங்க பெரியவங்க தான் என்றார். ஓகேப்பா, நான் பார்த்துக்கிறேன் என்றான். அவரே மனைவி மோகனாவிற்கு ஃபோன் பண்ணி விஷயத்தை சொன்னவர், மரியாதை குறைவா எதுவும் நடக்கக்கூடாது, கொன்னுடுவேன் என்று மிரட்டினார். மோகனாவிற்கு ஆச்சரியம். அவர் ரபினேஷை கூப்பிட்டு கேட்க, ஆமாம்மா, அப்பாதான் என் கல்யாணத்தப்ப கேட்டாரே, நான் தான் வேண்டாம் கேட்காதீங்க என்றேன். இப்போ அவங்க வீட்டில் பிரச்சனை உனக்கு தான் தெரியுமே, அதுதான் அப்பா நேரடியாக அவங்கிட்ட கேட்டாரு, அவன் வீட்டில் கேட்குறேன்னு சொன்னான். இன்னைக்கு அவன் அத்தை அப்பாவை கூப்பிட்டு நேரடியாக பேசி இருக்காங்க என்றான். அவ எப்பவுமே அதிர்ஷ்டக்காரி தாண்டா. என்னதான் பணம் இல்லை என்றாலும் அவங்க ரொம்ப பெரிய இடம். உன் அப்பா அவளுக்கு கிடைத்த மாதிரி நம்ம நித்தியன் கிடைச்சிருக்கிறான். அவளை பற்றி இனி உன் அப்பா கவலைப்பட மாட்டார் என்றார். ஆனாலும் கூட அவர் மனதில் லேசா பொறாமை எட்டி பார்க்கத்தான் செய்தது. இயல்புதானே.
அவர்கள் கண்முன் வளர்ந்தவன் நித்யன். பெரிய இடத்து பையன் என்ற பந்தா துளியும் இல்லாதவன், நல்லவன். இவனை விட ஒருத்தனை தேடினாலும் கிடைக்க மாட்டான் என்று நினைத்தவர் மகளிடம் சொல்ல, என்னம்மா சொல்றீங்க, நம்ம நித்யன் அண்ணாவா என்று அவள் வாயை பிளந்தாள். அவளால் நம்ப கூட முடியலை. நம்பிடு மகிமா, நம்பினா தான் சோறுன்னு சொன்னாங்க, நானும் நம்பிட்டேன், நீயும் நம்பிடு என்றான் திவ்யேஷ். என்னன்னா இது, இது எப்படி சாத்தியம் என்று மகிமா கேட்க, எனக்கும் நம்பத்தான் முடியலை, எல்லாத்துக்கும் காலமும் நேரமும் தான் காரணம் என்றான் ரபினேஷ். ஓகே, நான் கிளம்புறேன். அவளோட அறை இது சாந்திமா அறை எல்லாத்தையும் சுத்தம் பண்ணி வைக்கிறதுக்கு ஆளை அனுப்பிடுங்க, சரியா? நான் தான் அவளை ஃப்ளைட்டில் போய் கூட்டி வரப்போகிறேன் என்றான் திவ்யேஷ். இனி உன் அப்பாவை கையிலேயே பிடிக்க முடியாதுடா. சும்மாவே அவ வந்தா ஆடுவார். இப்போ அவளுக்கு கல்யாணம் என்றால் சும்மா இருப்பாரா? நாம தான் அவர் வேகத்துக்கு ஓட முடியாமல் மூச்சு வாங்கி சாக போகிறோம் என்றார் மோகினி.